கடந்து வந்த பாதை யூடியூப் சேனல் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன் கோச்சாரம். மேஷம் முதல் மீன வரையிலே வார ராசி பலன். முதலாவதாக மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு நன்மையான யோகத்தை உண்டாக்கக்கூடியது. நினைத்த காரியத்தில் வெற்றிகள் கூடுவரும். மனக்குழப்பம் மனச்சங்கட்டங்கள் மாறுது. தொழிலில் ஏற்பட்டு வரும் சிறு சிறு சங்கட்டங்களும் சிறு சிறு பிரச்சனைகளும் தொழில் மூலியமா ஏற்பட்டு வர பிரச்சனையெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மையில் முடியக்கூடியதுதான். இந்த மேசராசிக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த இடம் சென்றாலும் வெற்றியை உண்டாகக்கூடிய நேரம். எதை நடக்குமா நடக்காதா ஆகுமா ஆகாதான்னு நினச்சிட்டு இருந்ததெல்லாம் அந்த ரிஷபராசிக்கு வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். உங்களுக்கு எந்த இடத்திலும் சிறப்பே உண்டாகும். குமரப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மையான யோகங்கள் உண்டாகும். மனக்கலக்கங்கள் மனச்சங்கட்டங்கள் மாறுது. அந்த இடத்துல சென்றால் வெற்றி உண்டாகுது. தொழிலில் இருந்துட்டு வர போட்டி பொறாமையெல்லாம் இந்த மிதுன ராசிக்கு இனிமேல் மாறக்கூடியது. தொழிலில் சிறு சிறு போட்டி பொறாமைகள், சிறு சங்கட்டங்கள் இதெல்லாம் தொழிலில் இருந்துட்டு வருது. இந்த தொழிலில் இருந்துட்டு வர போட்டி பொறாமைகளை நன்மையுடன் இந்த வாரத்தில் வந்து ஒரு இறுதிக்கு வரக்கூடியதான். உங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு சென்ற இடத்துல இருந்ததெல்லாம் இந்த வாரம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, கடகராசிக்கு சென்ற வாரம் இருந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைக்கக்கூடாது. இந்த வாரம் நன்மையாக இருக்கக்கூடியதான் இந்த கடகராசி. கடகராசி நேயர்கள் யோகத்தை உண்டாக்கக்கூடியது. இந்த கடகராசிக்காரர்கள் நினைச்சிட்டு இருக்கிற காரியம் ஒன்று இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோடு வந்து முடியும். அர்த்தநாரி ஈஸ்வரர் வழிமுறை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் இந்த கடகராசி. இந்த சிம்மராசி சிம்மராசி நேயர்களுக்கு மனச்சங்கட்டம் மனக்கலக்கங்கள் மாறுது. சிம்மராசிக்கு சிறு சிறு தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்தது. அந்த தொந்தரவெல்லாம் இனிமேல் மாறக்கூடியது. உடல் ரீதியாக ஏற்பட்டு வந்த சங்கட்டங்களும் இந்த சிம்மராசிக்கு இனிமேல் மாறக்கூடியது. உங்களுக்கு சிவன் வழிபாடு செய்து வர மிக சிறப்பாக இருக்கும் இந்த வாரம். கன்னிராசி நேயர்களுக்கு சில கலக்கங்கள், பல துன்பங்கள், பல பலமான விரயங்கள் ஏற்பட்டு வந்தது. இது போயிருச்சா, இதோட முடிஞ்சுதா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மறுபடியும் ஒன்று வருது. இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு நினைக்கிறோம், மறுபடியும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிற இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நன்மை உண்டாகக்கூடியது. இந்த வார இறுதியில ஆஞ்சநேயரை வணங்கி வர உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு யோகமான வாரம்னே சொல்ல அந்த துலாம் ராசிக்கு நல்ல யோகத்தை உண்டாக்கக்கூடியது. எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி முடியும். யோகத்தை கொடுக்கக்கூடியதான். எதையும் துணிஞ்சு செய்யுங்க. துலாம் ராசி நேயர் பெருமாள் வழிபாடு செய்து வர மிக சிறப்பாக. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா அப்படின்னு நல்ல நல்ல காரியமெல்லாம் பிளான் போடுறோம். ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி அது நடக்கிறதில்லை. நாம் ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது. அப்படி மாறி மாறி நடந்துட்டு இருக்குது. அந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார இறுதியில் நன்மை உண்டாகக்கூடிய நேரம். நீங்கள் முனீஸ்வரர் வழிபாடை வணங்கி வாங்க, உங்களுக்கு அருமையாக இருக்கும். நினைச்சது நன்மையோட நடக்கக்கூடியதான் முனீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த இடம் சென்றாலும் சிறப்பே உண்டாக்கும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டு வந்த சில சங்கட்டம், சிறு கலக்கம் எல்லாமே மாறி நன்மை உண்டாகக்கூடியது. தனுசு ராசி நேயர்கள் பைரவர் வழிபாடு செய்து வர தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும் இந்த வாரம். மகர ராசி நேயர்களுக்கு சிறு சங்கட்டங்களும் சிறு சிறு மனக்கலக்கங்களும் மாறி யோகத்தை உண்டாக்கக்கூடியது மகர ராசிக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட ஒரு சிறு சங்கட்டமெல்லாம் மாறி நன்மை உண்டாகும். உங்களுக்கு மாரியம்மன் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு நல்லதொரு யோகத்தை உண்டாக்கும். தொழிலில் அதாவது வண்டி வாகனம் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கும்பராசிக்காரருக்கு நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் தான் இந்த கும்பராசிக்கு. அதாவது வாகனம் வைத்து நாங்கள் ஓட்டிட்டு வந்துருக்கிறோம், வாகனத்தை வச்சு நாங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு விநாயகர் மூர்த்தி வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இறுதியாக மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு எந்த இடம் சென்றாலும் வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். அந்த மீனராசி நேயர்கள் எந்த உடல் ரீதியாக ஏற்பட்ட ஒரு சிறு சிறு உபதாரமெல்லாம் இந்த வாரத்திலே நன்மையை தரக்கூடியது. யோகமான வாரம்னே சொல்லலாம். பணம் காசு மற்றபடி எந்த ஒரு குறையும் இந்த மீனராசி கொடுக்காது. ஆனால் மீனராசிக்கு மெயினாக உடல் ரீதியாக வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை கவனிச்சுக்கணும். மற்றபடி வந்து கல்வி யோகங்கள் அமைப்புகள் அனைத்தும் உண்டாகக்கூடியதா இந்த மீனராசி. இந்த வாரம் நன்மையாக உண்டாகக்கூடியதா இந்த மீனராசிக்கு. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்து வர மிக சிறப்பாக இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டி செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, ரிஷபராசி வழிபட வேண்டிய கடவுள் எது? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.